இது எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம், கடைசியான ஒரு அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக நேற்று வந்து திரு அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லணும், இந்த வார்த்தையை பயன்படுத்தணும், அதை வந்து டெல்லி தலைமையும் நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறது. அதனால தான் அவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவர் டெல்லி போனாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியா இன்றைக்கி அண்ணாமலையுடைய பெயர் தெரியும். அண்ணாமலை யார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிஎல் சந்தோஷ் இவங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? இவங்களை வந்து வெளியில் எடுத்தால் தான் அவங்க மேலான நடவடிக்கைகளை வந்து நம்ம தீவிரப்படுத்த முடியும். அப்போ தான் வந்து இந்த சிஸ்டத்தை கரெக்ட் பண்ண முடியும். அதெல்லாம் செய்யறதுக்கு இந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அதைத்தான் அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
அண்ணாமலை சொல்கிறார், வரக்கூடிய தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களை முதல்வராக்க வேண்டும், இது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொண்டர்களின் கடமை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா இந்த கூட்டணி வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாஜக தொண்டர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் வந்து கூட்டணி அமைக்கிறதா இருந்தால் நான் வந்து தலைவராக இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லி அவர் விலகிட்டார். யாரும் வந்து அவர் விலக்கலை, ஒதுக்கலை. அவர் விலகினதுக்கு அப்புறமா இந்த கூட்டணி அமைந்தது. அமித்ஷா அவர்கள் இங்கேயே வந்து கிட்டத்தட்ட அந்த கூட்டணி அமைத்ததுக்கு பிறகே வந்து அவர் 3-4 தடவை வந்துட்டார். நேற்றும் வந்திருக்காரு. தலைவர் மாற்றப்பட்டார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்தார். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணம் அப்படின்னு சுற்றுப்பயணம் போகும்போது அங்கே போகிற இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து பாஜக தொண்டர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்தோம். இத்தனை நாளாக இல்லாமல் எதற்காக நேற்று வந்து திரு அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லணும், இந்த வார்த்தையை பயன்படுத்தணும்? அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டரின் கடமை அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை அவர் ஏன் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்கே மிக முக்கியமான கேள்வி. இந்த விஷயத்தை அவர் சொல்கிற போதே சில செய்திகள் பாஜக தொண்டர்களுக்கு அவர் தெரிவிக்கிறார். அதே மாதிரி மற்ற அதிமுக தொண்டர்களுக்கும் சில செய்திகளை அவர் சொல்கிறார். நேற்று அவர் சொன்னதுக்கான காரணம் என்ன? இப்போ கூட்டணி அமைந்த உடனே இதை சொல்லியிருக்கலாமே, ஏன் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும், 4 மாதம் கழித்து ஏன் வந்து இதை சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து பொறுமையாக அப்சர்வ் பண்ணியிருக்கார். அதிமுக கூட்டணி அமைந்ததுக்கப்புறமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சுக்கள், அதிமுகவினருடைய பேச்சுக்கள், அவங்க தொண்டர்களுடைய மனநிலை, ப்ளஸ் மற்ற எதிர்க்கட்சிகளை வந்து அவர் எப்படி பேசுகிறாரு, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது அதிமுகவில் எப்படி இருக்குது, பாஜகவை வந்து இவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்களா, அதிமுக வந்து பாஜக, அதாவது திமுக வந்து பாஜகவுக்கு எதிராக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு அதிமுகவும் பதில் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க கூட்டணியில் இருக்காங்க. இப்போ நம்ம எப்படி வந்து காங்கிரஸ்க்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கிற போது திமுக அதை டிஃபெண்ட் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி பாஜகவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது அதிமுகவும் டிஃபெண்ட் பண்ணணும். இப்போ அந்த விஷயமும் நடக்குதா? இப்போ உதாரணத்துக்கு இந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி பதில் சொன்னார். இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கும் கூட வந்து எடப்பாடி பழனிசாமி டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துருக்காரு. ஸோ இது எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இன்று வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவோம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அண்ணாமலை வாயிலிருந்து வந்திருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான விஷயம், கடைசியான ஒரு அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுக, அதாவது விஜயோட கூட்டணி போகிறதுக்கு வந்து இன்னும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே பேசுகிறாங்க. பொதுவெளியிலேயே வந்து அந்த டாக் இருக்குது. அதிமுகவும் தவெகவும் கூட்டணி அமைக்கப் போகிறது, அநேகமாக வந்து ஜனவரியில் வந்து இந்த மாதிரி கூட்டணி அமைச்சாலும் அமைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னும் பேச்சு இருந்துகிட்டே இருந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜய் மாநாட்டில் அதிமுகவை விமர்சித்து பேசினார். அதுக்கு பதிலடியாக எடப்பாடி பழனிசாமியும் விஜயை விமர்சித்து பேசியிருக்காரு. ஸோ இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் அண்ணாமலை வந்து எடப்பாடியை வந்து முதல்வராக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த செய்தியை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும், தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும்.
அண்ணாமலை அவர்களை தனது கார்லேயே கூட்டி போறது, மேடையிலே வந்து நயினார் அவர்கள் பேசி கொண்டு இருக்கும் போது அண்ணாமலை அவர்களுடன் ரொம்ப தீவிரமாக ஏதோ ஆலோசித்து கொண்டிருந்தார் அமித்ஷா அவர்கள். இந்த அண்ணாமலை அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த முக்கியத்துவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை தாங்க தமிழக பாஜகவோட முகம். இன்றைக்கி அதுதான் உண்மை. எப்போ வந்து அவர் மாநில தலைவர் ஆனாரோ அன்னியிலிருந்து இப்போ வரைக்கும் இனிமேலும் தமிழக பாஜகவுடைய முகம் அப்படிங்கிறது அண்ணாமலை தான். அதை வந்து டெல்லி தலைமையும் நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறது. அதனால தான் அவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவர் டெல்லி போனாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியா இன்றைக்கி அண்ணாமலையுடைய பெயர் தெரியும். அண்ணாமலை என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத எல்லாரும் வாட்ச் பண்ணுறாங்க. தமிழகத்தில் இங்கே இருக்கக்கூடிய பாஜகவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது 5% 11% கொண்டு வந்திருக்காரு. ஒட்டுமொத்த கூட்டணியாக 18.5% வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 70 தொகுதியில் வந்து பாஜகவை வந்து இரண்டாம் இடம் பெற வைத்தார், சட்டமன்ற தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா. அப்போ இதுக்கான மரியாதை வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியும் இல்லையா? யாரை வந்து மக்கள் விரும்புகிறாங்க, யாரை வந்து தொண்டர்கள் விரும்புகிறாங்க, யார் இங்கே உண்மையான தலைவர் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக அமித்ஷாவுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதனால் அவருக்கான முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அவங்க தானே சார் கூட்டிகிட்டு வந்தாங்க. அண்ணாமலை யார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பிஎல் சந்தோஷ் இவங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அவங்க தானே வந்து பார்த்து இவரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அவங்க தானே பார்த்து இவருக்கு வந்து தலைவர் பதவியை கொடுத்தாங்க.
அவங்க தானே பார்த்து வந்து இவர் மூலமாக தான் வந்து தமிழக பாஜக வளரும்னு சொன்னாங்க. ஸோ அப்போது கண்டிப்பாக அமித்ஷா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த முக்கியத்துவம் அவர் கொடுப்பதும் அவர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சில செய்திகளை உணர்த்தும். இப்போது அண்ணாமலை அவ்வளோதான் போயிட்டார், இனிமே வந்து அவரை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஆடிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பால் உணர்த்தக்கூடிய ஒரு செய்தி, இல்லை இல்லை அண்ணாமலை எப்பவும் என் பக்கத்தில் தான் இருக்கான், என்னுடைய ரைட் ஹேண்டு அண்ணாமலை தான், இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் அண்ணாமலை மூலமாக தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு குறிப்பால் உணர்த்தியிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அமித்ஷா அவர்கள் வந்து பேசும் பொழுது குறிப்பிட்டிருக்கிறார், நாட்டின் மிகப்பெரிய ஊழல் கட்சி, ஊழல் ஆட்சினா அது திமுக தான். இந்த திமுகவை வேருடன் புடுங்கி எறிய வேண்டும், இதை தமிழக மக்கள் வந்து அதை செய்வதற்கு தயாராகி விட்டனர் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதானே, திமுக மாதிரியான ஊழல் கட்சி இந்தியாவிலேயே வேற எங்கேயும் கிடையாது, உலகத்திலேயே வேற எங்கேயும் கிடையாது. என்னென்னா அவங்க வந்து இந்த ஊழலையே வந்து சிஸ்டமேட்டிக்காக பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து இப்போ உடனே அடுத்த கேள்வி கேட்பாங்க, சரி அமித்ஷா வந்து திமுகவை ஊழல் கட்சின்னு சொல்கிறாரு, அவங்க செஞ்ச ஊழலை எதையாவது கண்டுபிடிச்சாரா, அவங்க செஞ்ச ஊழலுக்கு எதை யாரையாவது வந்து அரெஸ்ட் பண்ணாரா, கைது பண்ணாரா அப்படிங்கிற மாதிரிலாம் பாஜகவை நோக்கி கேள்வி கேட்பாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா ஊழலே வந்து சிஸ்டமேட்டிக் ஆகிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம 10 ரூபா வாங்குறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லா கடையிலையும் வாங்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனால் யாரை போய் பிடிக்கிறது, யாரை வந்து அரெஸ்ட் பண்ணுறது, எப்படி அதை ப்ரூவ் பண்ணுறது? ஸோ இந்த அளவுக்கு வந்து ஊழலையே வந்து ஒரு குழப்பத்துக்குள்ளாக்கி அதை வந்து சிக்கலுக்குள்ளாக்கி எல்லாரையும் தூக்கி வந்து அந்த ஊழலுக்குள்ள பங்குக்கு வர வச்சு, ஸோ ஒட்டுமொத்தமாக ஒருத்தர் மட்டும் பண்ணாமல் ஒட்டுமொத்த சிஸ்டத்தையே வந்து ஊழல் மயமாக்குனது அப்படிங்கிறது தான் திமுகவுடைய சாதனை. இப்போ இதற்காக வந்து திமுகவை நீங்கள் உடனடியாக வந்து தண்டிக்கிறதோ இல்லை அவங்களை கைது பண்ணுறதோ வந்து நடக்காது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நிறுவனமயமாக்கப்பட்டு விட்டது. ஊழல் அப்படிங்கிறது இங்கே வந்து நிறுவனமயமாக்கப்பட்டு விட்டது. ஸோ அதனால தான் வந்து அமித்ஷா அவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறார், இவங்களை வந்து வெளியில் எடுத்தால் தான் அவங்க மேலான நடவடிக்கைகளை வந்து நம்ம தீவிரப்படுத்த முடியும், அப்போ தான் வந்து இந்த சிஸ்டத்தை கரெக்ட் பண்ண முடியும். அதெல்லாம் செய்யறதுக்கு இந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அதைத்தான் அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்.
திமுக எம்பி ஆ ராசா வந்து குறிப்பிட்டிருக்கிறார், மத்திய உள்துறை அமைச்சரோட உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு நாங்க ஒன்றும் அதிமுக ஆட்சி கிடையாது, இது திமுகவுடைய ஆட்சி. அது மட்டுமல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அமைச்சரவையில 39% குற்ற பின்னணி கொண்டவர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி கூட ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் ஆ ராசா அவர்கள். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அமைச்சரவையில் 39% தான். இங்கே ஒட்டுமொத்த அமைச்சரவையும் 100% குற்ற பின்னணி கொண்டவர்கள் தானே. திமுகவுடைய அமைச்சரவை எடுத்துக்கிட்டோம்னா அப்படியும் பேசலாம் இல்லையா? அது என்ன குற்றம், எதற்கான குற்றம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா தான் வந்து நம்ம அதற்கான சரியான பதில் சொல்ல முடியும்.
அமித்ஷா வந்து எந்த உருட்டலும் மிரட்டலும் செய்யலை. இவங்களுக்கு வந்து எல்லாமே அப்படி தோணுது. ஐயோ அங்கிருந்து அமித்ஷா வந்தாலே இவங்கெல்லாம் அலறாங்க. அவரும் வந்து மாதத்துக்கு 2 தடவை வர ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இந்த கூட்டணி உறுதியான போதே அவர் சொல்லிட்டு போனார், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வரேன், என்னை பயன்படுத்திக்கோங்க, நான் எத்தனை தடவை வரத்துக்கு வேணாலும் தயாராக இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு மாதமும் அமித்ஷாவை வைத்து இங்கே வந்து நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அமித்ஷா பேரை கேட்டாலே இவங்களுக்கெல்லாம் வந்து எரியும். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பேரை கேட்டாலே அதிருதில்லை அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா பேரை கேட்டாலே இவங்களுக்கெல்லாம் அதிரும். ஸோ அதனால் வந்து அவர் என்ன பேசினாலும் வந்து உருட்டுறாரு மிரட்டுறாருன்னு இவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து மக்கள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு. பாஜக தொண்டர்கள்ட்ட பேசுகிறதுக்காக தான் அவர் வந்திருக்கார். இது பொதுக்கூட்டம் கூட கிடையாது, பாஜகவுடைய பூத் கமிட்டி கூட்டம். அங்கே வந்து அரசியல் பேசாமல் வேற என்ன பேசுவாங்க? அவர் பாஜகவுடைய ஒரு தலைவராக வந்து அரசியல் பேசியிருக்காரு. திமுக ஆட்சியை அகற்றுவோம்னு பேசியிருக்காரு. அதற்கு வந்து பாஜக தொண்டர்கள் அனைவரும் வேலை செய்ய வேண்டும்னு பேசியிருக்காரு. இப்போ இதில் என்ன தப்பு? இவங்கெல்லாம் வந்து பாஜகவை இங்கே வளர விட மாட்டோம், பாஜக வந்து இங்கே நோட்டாவுக்கு கீழான கட்சி அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அப்போ அதெல்லாம் என்னது? இவங்க பேசினா வேற, அமித்ஷா பேசினா வந்து மிரட்டலா? ஸோ இதெல்லாம் வந்து ஆ ராசா வந்து எப்போவுமே தமிழ்நாட்டில் இருக்கிற போது இப்படி தான் பேசுவார். அவர் டெல்லிக்கு போனார் அப்படின்னா அவருடைய பாடி லாங்குவேஜ் என்ன, அவர் எப்படி பம்முவார் அப்படிங்கிறது எல்லாமே மக்களுக்கு தெரியும்.
திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய கே நேரு வந்து சொல்லியிருக்கிறார், 15 ஆண்டுகளாக இப்படிதான் பேசி பேசி அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, இப்படிதான் பேசிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து, திமுகவிற்கு எதிர்கட்சிகளே கிடையாது அப்படின்னு சொல்லி கூட பேசியிருக்கிறார். எதிர்கட்சிகள் இருந்தாலும் வெல்ல போவது திமுக தான் அப்படின்னு பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சியே இல்லை, அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்ததுன்னா எதுக்கு வந்து கூட்டணி பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க? தனியாக நின்று பார்க்க வேண்டியதானே. ஒரு தேர்தலில் தனியாக நின்று உங்களால் ஜெயிக்க முடியாது. ஒரு தேர்தலில் தனியாக நின்று சந்திக்கிறதுக்கு கூட உங்களுக்கு வக்கு இல்லை. அப்புறம் என்னத்துக்கு வந்து இந்த ஸ்பீச்செல்லாம், இந்த பேச்செல்லாம், வீர வெட்டி பேச்செல்லாம்? கே நேருலாம் வந்து அவருக்கே இந்த தடவை சீட்டு கிடைக்குமான்னு தெரியல, அவரையெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. எல்லாருமே வந்து அதிமுகவிலிருந்து வந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு, அதாவது அதிமுகவிலிருந்து வந்த பிரமுகர்களுக்கு தான் வந்து இன்றைக்கி திமுகவில் முக்கியத்துவம் கிடைக்குது. அதனால் கே நேருவெல்லாம் ஆல்ரெடி வந்து கோபத்தில் இருக்கார், கடுப்பில் இருக்கார். அதனால் அவர் பேசுகிறதுக்கெல்லாம் வந்து பெருசாக நம்ம பெருசாக எடுத்துக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்து திமுகவுக்கு எதிர்க்கட்சிகளே இல்லை, திமுக வந்து மறுபடியும் வெல்ல போகிறது அப்படின்னா ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான். ஒன்று, கூட்டணி இல்லாமல் தனியாக நிற்கிறதுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கா? ரெண்டாவது, ஓட்டுக்கு காசு கொடுக்காம உங்களால் ஜெயிக்க முடியுமா? இந்த ரெண்டு கேள்விக்கு கே என் நேருவோ இல்லை திமுகவில் இருக்கிற யாரோ பதில் சொல்லட்டும், அப்புறம் நம்ம பேசலாம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார், தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, எப்படி தமிழக மக்கள் ஒட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஏற்கனவே ஒட்டிட்டாங்க. போன நாடாளுமன்ற தேர்தலிலேயே 2024 கிட்டத்தட்ட 80 லட்சம் மக்கள் தாமரை இலையில் ஒட்டி தாமரை இலைக்காக, தாமரை சின்னத்திற்காக வாக்களித்திருக்கிறார்கள். இந்த கணக்கெல்லாம் வந்து விஜய்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்கறத வந்து மேடையில் அப்படியே ஏற்ற இறக்கங்களோட எப்படி சினிமா வசனம் பேசுவாரோ அதே மாதிரி மாநாட்டிலையும் வந்து நடிச்சிட்டு போகிறவர் விஜய். ஸோ அதனால் அவருக்கு இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. போன தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 80 லட்சம் மக்கள் வந்து தாமரை சின்னத்திற்காக வாக்களித்திருக்கிறார்கள். 2026 அதை விட அதிகமான மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஸோ அதெல்லாம் நடக்கும். அதனால் தாமரை இலை தண்ணீர் ஒட்டாது இந்த மாதிரி டயலாக்கெல்லாம் வந்து யாரோ எழுதி கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசக்கூடாது இல்லையா? விஜய் வந்து அப்படி தான் பேசிகிட்டு இருக்கார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.